வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவில் நான் அடினியம் Cuttings கொஞ்சம் அழுகி இருந்ததை வெளியில் எடுத்து வச்சுருந்தேங்க. அதை நான் வந்து இப்போது தேவையில்லாத வேர்களை வெட்டிட்டு அழுகுன பாகங்களை நான் அறுத்து எடுத்துருக்குறேங்க. அது நம்ம தேவையில்லாத வேர்கள் வெட்டி எடுத்ததுக்கப்புறமா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பர்பிள் அடினியம் பாருங்கள். இது வந்து 4 செடி இருக்குங்க. இதில் வந்து இந்த தொட்டியில் 2 செடி இருக்குது. இந்த 4மே வந்து நான் பர்பிள் அடினியம் வந்து கிராஃப்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஆரம்பத்தில் இது 2ல் மட்டும்தான் கிராஃப்டிங் பண்ணியிருந்ததாக நான் நினச்சிருந்தேங்க. இது மலர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இது நான் 4 செடிகளில் நான் இதை வந்து கிராஃப்டிங் பண்ணி வச்சுருந்துருக்கிறேன். 4மே வந்து பாருங்கள், அழகாக வந்து நமக்கு ரிசல்ட் நல்லா வந்து இப்போ இதில் 3 செடியில் வந்து பூ வச்சுருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தொட்டியில் பாருங்கள், இந்த 2 செடியுமே வந்து நான் இப்போ தான் அப்ரூட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு மாதம் கிட்ட ஆகுது. நான் இப்போ மழை நேரத்தில் இதை வந்து அப்ரூட் பண்ணதுனால இது மாதிரி நான் வந்து வேர்கள் எதுவுமே வெட்டாமல் அப்படியே நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து நம்ம இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறமா தேவையில்லாத வேர்கள் எல்லாம் வெட்டி நம்ம நல்லா வச்சுக்கிடலாம். இது பாருங்கள், நம்ம விதையிலேருந்து வந்த சிங்கிள் பெட்டல் தாங்க. ஆனால் ஒரு நார்மல் சிங்கிள் பெட்டல் தான். அதில் நடுவில் அந்த ஒரு கோடு வர்றதுனால பாருங்கள், இந்த பூக்கள் பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். பக்கத்தில் இருக்கிறதுமே இப்போ சமீபத்தில் விதையில் வந்த ஒரு பூ தாங்க. இதுவுமே ஒரு நார்மல் சிங்கிள் பெட்டல் தான். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு கேட்டர் பில்லர் தாங்க. இது பாருங்கள், கேட்டர் பில்லர் வந்து பட்டாம்பூச்சியாக மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லைங்களா? இதை நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பட்டாம்பூச்சிக்கு வரும் பாருங்கள், அது மாதிரி வந்து மேலே வந்து அந்த கொம்பு மாதிரி வரும் பாருங்கள், அந்த பகுதி வந்திருக்குது. அதே மாதிரி கால்கள் பாருங்கள், பட்டாம்பூச்சிக்கு இருக்கிற கால்கள் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். கீழே அதோட கால்களும் இருக்குது பாருங்கள். இதை நான் வந்து 2 நாளாகவே வந்து இதை கவனிச்சிக்கிட்டு வரேங்க. இதை நான் வந்து பொதுவாக நான் கேட்டர் பில்லர் பார்த்த உடனே எடுத்து விட்டுருவேன். இது வந்து உண்மையிலே கேட்டர் பில்லர் தான் இப்படி மாறுதா, இல்லை இந்த பூச்சியோட வகையே இப்படி தானா அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது எந்த வகை பூச்சி அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது கேட்டர் பில்லர் தான் இப்படி மாறுதுன்னா இது பட்டாம்பூச்சியாக மாறுறதை பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் வச்சுருக்கிறேன். அப்படி இல்லைன்னா இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. ஏன்னா இந்த 2 நாளாகவே இந்த 2 செடியிலே தான் இது வந்து மாறி மாறி ஊறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து இந்த இலைகள் எல்லாமே கடித்து சேதம் பண்ணிருச்சு. இதை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கட்டிங்ஸில் பாருங்கள், நான் தேவையில்லாத வேர்கள் எல்லாமே வெட்டி எடுத்துருக்குறேங்க. அந்த மாதிரி வெட்டி எடுத்ததுக்கப்புறமா அந்த கேடக்ஸ்க்கு வந்து ஒரு அழகான வடிவம் கிடைக்கிது பாருங்கள்.
அதே மாதிரி நான் வந்து இலைகள் எல்லாமே வெட்டி எடுத்துட்டேங்க. கிளைகளை வந்து நான் வெட்டலை. ஏன்னா ஏற்கனவே கிளைகள் வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து தாங்க இருக்குது, நல்லா பிரிஞ்சு தான் இருக்குது. இப்போ வந்து மழை நேரம் அப்படிங்கிறதுனால கிளைகள் வெட்டணும் அப்படின்னா செடி வந்து அது பாதிப்புக்கு, ஏன்னா ஏற்கனவே வந்து வேர் அழுகுனதுனால தான் நம்ம இதை வெளியில் எடுத்துருக்குறோம். கிளைகள் வெட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுருக்கிறேங்க. இந்த செடியில் ஒரு பூ இருக்குது பாருங்கள், அதையுமே நம்ம வெட்டி எடுத்துடணும். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் வச்சுருந்தேன். இது வந்து ஒரு ரெட் அண்ட் ஒயிட் தாங்க கலந்த மாதிரி பூ, ரொம்பவே அழகாக இருக்கும். இது நம்ம வந்து அப்ரூட் பண்ணதுக்கு அப்போ இதில் வந்து மொட்டுகள் இருந்ததுங்க, அதுதான் இப்போ மலர்ந்துருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதையுமே நான் வெட்டி எடுத்துருவேன். இந்த கட்டிங்ஸில் வந்து நம்ம அன்றைக்கி காமிச்சப்போ ஒரு பிங்க்கு பூ இருந்தது இல்லைங்களா, அதுதான். இந்த மொட்டு இந்த இலையுமே நான் வெட்டி எடுத்துருவேங்க. வெட்டி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து இதை நம்ம அடுத்து வந்து ரீபாட் பண்ணணும். பாருங்கள், இந்த வேர்கள் வந்து தேவையில்லாதெல்லாம் வெட்டினதுக்கப்புறமா இதுக்கு வந்து ஒரு நல்ல வடிவம் கிடைச்சிருக்குது பாருங்கள். இந்த தேவையில்லாத வேர்களை நம்ம வெட்டுறதால நமக்கு இந்த பெரிய வேர்கள் வந்து நல்லாவே வந்து பெருசாக நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நம்ம இந்த தேவையில்லாத வேர்கள் சின்ன சின்ன வேர்கள்லாம் விட்டோம்னா அதுக்கு ஒரு நல்ல வடிவமும் இருக்காது. அதே மாதிரி இந்த பெரிய வேர்கள் வந்து வளராது. அந்த சின்ன சின்ன வேர்களுமே தேவையில்லாத சத்துக்களை எடுத்துக்கிட்டு இருக்குங்க. அதனால தான் நம்ம அந்த சின்ன சின்ன வேர்கள் எல்லாம் வெட்டிட்டோம்னா நமக்கு நல்ல வடிவமும் கிடைக்கும். இந்த வேர்கள் பெருசாகிறதுக்குமே அது நல்ல உறுதுணையாக இருக்குங்க. இந்த இதில் தான் பாருங்கள் நமக்கு அழுகல் இருந்தது. அன்னைக்கு ஒரு வேர் மட்டும்தான் அழுகி இருந்தது அப்படின்னு நான் நினச்சிருந்தேங்க. ஆனால் அறுத்து பார்க்கும்போது மேலே வரையே ஏறி இருந்தது. நம்ம அந்த மாதிரி அறுத்து எடுக்கும்போது அந்த கருப்பு பாகங்கள் தெரிகிற வரை நீக்கிடணுங்க. நான் அந்த அளவுக்கு எடுத்ததால் தான் இது வந்து இவ்வளோ தூரம் ஏறி வந்துருக்குது. நல்ல பெரிய காயமாகவே ஆயிருக்குதுங்க. ஃபுல்லாகவே நான் அறுத்து எடுத்துட்டேன். இந்த மற்ற வேர்கள் எல்லாமே நல்லா தாங்க இருக்குது.
இதை இந்த வாரம் வந்து நான் நட்டு வச்சுருவேங்க. அப்படி நட்டு வைக்கும்போது மண் கலவை எல்லாமே கூட நான் வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.